சூப்பரான டேஸ்ட்டில் ஆப்பம் செய்முறை பார்த்துடலாமா? ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், அதே சமயம் டேஸ்டியாகவும் இருக்கும். தேங்காய் பாலோடு நம்ம சாப்பிடும்போது காலையில் நாலு ஆப்பம் சர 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 சரன்னு இறங்கிக்கிட்டே இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆப்பம் வந்துட்டு புசு புசு புசுன்னு வரும். ஒரு கிளாஸு பச்சரிசி, அரை கிளாஸு இட்லி அரிசி, ஒரு ஸ்பூன் வெந்தயம், மூணு ஸ்பூனு வெள்ளை உளுந்து. எப்பயுமே வெள்ளை உளுந்து வந்துட்டு கம்மியாகவே போடலாம். மாவு ஜவ்வரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா பாயசம் வைக்கிற ஜவ்வரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல. கால் டம்ளர் அளவுக்கு நம்ம ஜவ்வரிசி போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றி ஒன்றுக்கு நாலஞ்சு தடவை தண்ணி போட்டு நல்லா கழுவிக்கிட்டு நல்லா தண்ணி போட்டு கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுட்டு நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு பத பதன்னு ஊறி இருக்கும். கிரைண்டர்லேயே மிக்சிலே போட்டு நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டு உப்பு கொஞ்சம் ஆப்ப சோடா மாவு போட்டு கலந்து நம்ம நைட்டு ஃபுல்லாக வச்சுருவோம். காலையில் மாவு நல்லா பத பதன்னு புளிச்சிருக்கும். கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் தண்ணியாகவே எடுத்துக்கலாம். ஆப்பம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மெத்தடில் ஊற்றலாம். ஒன்று வந்துட்டு ஒரே ஒரு கரண்டி மாவு ஊற்றி நடுவில் வந்துட்டு பஃபியாக இல்லாமல் சுற்றியுமே மொறு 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 மொறுன்னு நடுவில் மாவு வைக்காமல் நம்ம ஊற்றுனோன்னா மொறு மொறு மொறுன்னு இருக்கும். சில பேருக்கு அந்த மெத்தடு பிடிக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு கரண்டி மாவு ஊற்றி நம்ம வந்துட்டு ஃபுல்லாக ரவுண்ட் அடித்து சுற்றி விட்டு நடுவில் வந்துட்டு பஃபியாக வச்சோன்னா சில பேருக்கு அந்த மெத்தடு பிடிக்கும். உங்களுக்கு யாருக்கெல்லாம் எந்த மெத்தடு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். காலையில் சுட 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 ஆப்பம் ஊற்றி அது மேலே தேங்காய் பாலை ஊற்றி சாப்பிட்டா அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் ஆப்பம் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள்.